என் பெயர் ராதா. எனக்கு திருமணம் முடிந்து ஒரு மாதம் தான் ஆகியிருந்தது. என் கணவர் சவுதி அரேபியா செல்ல தயாராகிவிட்டார். எவ்வளவு தடுத்தும் என்னால் என் கண்ணீரை அடக்க முடியவில்லை. என் கனவுகள் இன்னும் எதுவும் நிறைவேறவில்லை. என் கணவரின் துணையையும் நான் சரியாக உணரவில்லை. எனக்கு இருபத்தெட்டு வயதில் திருமணம் நடந்தது. நான் சிறிய வயதிலேயே திருமணம் செய்ய விரும்ப தொடங்கினேன். ஏனென்றால் நான் இளம் வயதிலேயே கவர்ச்சி வீடியோக்களை பார்க்க பழகியிருந்தேன். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பெண்கள் கேலியாக ஒருவருக்கொருவர் இது போன்ற வீடியோக்களை காட்டுவார்கள். ஆனால் இது போன்ற வீடியோக்களை பார்த்த பிறகு என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் தான் என் திருமண ஆசை அதிகரித்தது. நான் அவ்வளவு அழகாக இல்லை. அதனால் யார் என்னை பெண் பார்க்க வந்தாலும் பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இதனால் என் இதயம் உடைந்து போகும். என் இதயத்தில் திருமண ஆசை எவ்வளவு அதிகரித்ததோ அவ்வளவு தாமதமாக என் திருமணம் நடந்தது. சரி, நீண்ட நாட்களாக வரன் தேடிய பிறகு ஒரு சம்பந்தம் கிடைத்தது. நான் உடனே சம்மதம் தெரிவித்தேன். மாப்பிள்ளை வீட்டிற்கு திருமணம் செய்வதில் அவசரம் இருந்தது. எனக்கும் அப்படித்தான் இருந்தது. அதனால் ஒரு மாதத்திற்குள் என் திருமணம் நடந்து முடிந்தது. எனக்கு தான் திருமணம் செய்வதில் அவசரம் இருந்தது. ஆனால் மாப்பிள்ளைக்கு ஏன் அவசரம் இருந்தது என்பது எனக்கு தெரியாது. என் கணவரை அடைந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் என் இந்த மகிழ்ச்சி தற்காலிகமாகவே இருந்தது. திருமணமான சில நாட்களுக்கு பிறகுதான் என் கணவர் சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறார் என்பது எனக்கு தெரிந்தது. என் கணவர் சவுதி அரேபியாவில் துணிகள் தைக்கும் வேலை செய்தார். அதனால் அவருக்கு அதிக விடுமுறைகள் கிடைக்கவில்லை. ஒரு மாதத்திற்கு பிறகு அவர் மீண்டும் சவுதிக்கு செல்வார் என்று தெரிந்ததும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். உடனே அழத் தொடங்கிவிட்டேன். இது என்ன பேச்சு? நீங்கள் சவுதியில் தான் இருக்க வேண்டும் என்றால் எதற்காக திருமணம் செய்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு என் கணவர், என் உடன் பிறந்தவர்கள் இன்னும் சிறியவர்கள். என் தம்பி படித்து முடித்து சொந்த தொழில் தொடங்கும் வரை நான் தான் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். வீட்டிற்கு நிறைய செலவுகள் உள்ளன. அவற்றை நான் தான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னார். இங்கே இருந்தால் நான் தையல் வேலை செய்கிறேன். ஆனால் இங்கே மக்கள் அவ்வளவு பணம் கொடுப்பதில்லை. அதனால் குடும்பம் சரியாக நடக்கவில்லை. அதனால் தான் நான் சவுதிக்கு சென்றேன் என்றார். நான் சவுதியில் இவ்வளவு சம்பாதிக்கிறேன். அதனால் வீட்டில் ஒருபோதும் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டதில்லை என்று அவர் கூறினார். நான், நீங்கள் அப்படி என்றால் என்னையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு அவர், அது அவ்வளவு எளிதல்ல. அங்கே எனக்கு சொந்த வீடு இல்லையே. வாடகை மிகவும் அதிகம். நாங்கள் பத்து பேர் ஒரு அறையில் தங்கியிருக்கிறோம். அப்படித்தான் நாங்கள் சமாளிக்கிறோம் என்றார். பிறகு அவர் என்னிடம், நான் ஒரு வருடம் கழித்துதான் விடுமுறைக்கு வருவேன். அதுவும் ஒரு மாதத்திற்கு மட்டுமே என்றார். இதை கேட்டு என் மனம் நொந்து போனது. என் திருமணத்தின் மீது எனக்கு மிகவும் கோபம் வந்தது. முதலில் என் திருமணம் மிகவும் எளிமையாக நடந்தது. நான் கண்ட கனவுகள் போல எதுவும் நடக்கவில்லை. ஆனாலும் நான் பொறுத்து கொண்டேன். மேலும் என் கணவர் மிகவும் சீரியஸான நபர். அவர் ஒருபோதும் என்னை வெளிப்படையாக புகழ்ந்ததில்லை.
தன் கவலைகளையும் என்னிடம் பகிர்ந்து கொண்டதில்லை. இதையும் நான் பொறுத்து கொண்டேன். ஆனால் ஒரு வருடத்தில் முப்பது நாட்கள் மட்டுமே என் கணவரின் துணையை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் கணவர் தனது குடும்பத்தினருக்காக திருமணம் செய்து கொண்டார். இதனால் அவர்கள் வீட்டு வேலைகளை செய்ய முடியும். நான் அழுதும் கோபப்பட்டும் கூட என் கணவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அவர் சவுதி அரேபியா சென்று விட்டார். நான் மீண்டும் தனியாகவே இருந்து விட்டேன். இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. கணவருடன் கழித்த நாட்கள் நினைவுக்கு வர தொடங்கின. நாள் முழுவதும் கடந்துவிடும். ஆனால் எந்த தொடர்பும் இருக்காது. இரவில் ஐந்து பத்து நிமிடங்கள் மட்டுமே வீடியோ கால் செய்வார். அதிலும் அவர் தன் குடும்பத்தினரை பற்றி தான் விசாரிப்பார். நான் அவரிடம் நிறைய காதல் நிறைந்த விஷயங்களை பேச விரும்பினேன். ஆனால் அவர் என்னிடம் அப்படி எதுவும் பேசுவதில்லை. என் மாமியாரும் என்னிடம் தேவையற்ற விஷயங்கள் பற்றி பேச மாட்டார். இல்லை என்றால் நாள் முழுவதும் நான் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருப்பேன். ஆனால் என் கொழுந்தன் என்னுடன் பேசிக்கொண்டே இருப்பான். என் மாமியார் பெரும்பாலும் இரவில் சீக்கிரம் தூங்கி விடுவார். பிறகு நானும் என் கொழுந்தனும் வீட்டில் தனியாக இருப்போம். பெரும்பாலும் இரவில் ஒன்றாகவே சாப்பிடுவோம். என் கொழுந்தன் மிகவும் புத்திசாலி இளைஞன். இரவு முழுவதும் அவன் என்னிடம் தன் கல்லூரி கதைகளை சொல்வான். ஆனால் எனக்கு அதில் ஆர்வம் இல்லை. பிறகு நான் இரவில் என் மொபைலில் ஆங்கில படங்களை பார்க்க தொடங்கினேன். அதை பார்த்து கொண்டே நான் தூங்கிவிட்டேன். காலையில் எழுந்தபோது நான் இரவில் பார்த்த திரைப்படத்தின் காட்சிகள் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. பிறகு நான் சமையலறையில் சில வேலைகளை செய்துவிட்டு மதிய உணவையும் தயார் செய்தேன். வேலை செய்யும் போது அதே காட்சிகள் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. நான் சமையலறையிலேயே உட்கார்ந்து கொண்டேன். அதே காட்சிகளை மீண்டும் பார்க்க என் மனம் விரும்பியது. நான் எதற்கும் பயப்படாமல் அதே காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென்று என் பின்னால் யாரோ நிற்பது போல எனக்கு தோன்றியது. நான் திரும்பி பார்த்தபோது என் கொழுந்தன் பின்னால் நின்று கொண்டிருந்தான். நான் பார்த்து கொண்டிருந்த வீடியோவையும் அவன் பார்த்து விட்டான். அவனை பார்த்ததும் நான் பயந்து விட்டேன். அவனும் நேராக நின்று, அண்ணி, சாப்பாடு தயாராகிவிட்டதா என்றான். நான் ஆம் என்றேன். நான் உடனே மொபைலை அணைத்து விட்டேன். ஆனால் அதன் பிறகு என் கொழுந்தனின் நடத்தை என்னிடம் மாறுவதை போல உணர்ந்தேன். முன்பு அவன் என் அறைக்கு வருவதில்லை. ஆனால் இப்போது தினமும் என் அறைக்கு வர ஆரம்பித்தான். ஒரு நாள், இன்று மாலை டீயை உங்கள் அறையிலேயே குடிக்கலாம், இப்போது குளிர் அதிகமாகிவிட்டது, ஹாலில் குளிராக இருக்கிறது என்று சொன்னான். குளிர்காலத்திலும் என் மாமியார் பெரும்பாலும் தன் அறையிலேயே இருப்பார். சாப்பாட்டையும் அங்கேயே சாப்பிடுவார். நான் மாமியாருக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு என் அறைக்கு வந்தபோது என் கொழுந்தன் என் மொபைலை சரிபார்ப்பதை பார்த்தேன். அவன் என் கூகுள் ஹிஸ்டரி முழுவதையும் பார்த்து விட்டான். நான் எந்த வகையான வீடியோக்களை பார்த்தேன் என்பதையும் அவன் பார்த்து விட்டான். அவனது இந்த செயல் எனக்கு பிடிக்கவில்லை. என் மொபைலை சரிபார்க்க அவனுக்கு என்ன உரிமை இருந்தது? நான் டீ கப்பை படுக்கையில் வைத்துவிட்டு என் மொபைலை எடுத்து ஒரு ஓரமாக வைத்தேன்.
டீ குடிக்கும் போது என் கொழுந்தன், அண்ணி உங்களுக்கு எந்த மாதிரியான திரைப்படங்கள் பிடிக்கும் என்று கேட்டான். அவன் கேட்ட கேள்விக்கு நான் பயந்து விட்டேன். நான் என்ன அர்த்தம் என்று கேட்டேன். அவன், அதாவது அதிரடி திரைப்படம் அல்லது காதல் திரைப்படம் என்றான். நான் சற்று கவனக்குறைவாக இருந்தேன். ஏனென்றால் அவன் அந்த மொபைலில் அந்த மோசமான காட்சிகளை பார்த்திருந்தான். நான் எந்த பதிலும் சொல்லாததால் அவனாகவே எனக்கு காதல் திரைப்படங்கள் பிடிக்கும் என்று சொன்னான். நான் அவனை பார்த்தபோது அவன் எனக்கு ஆங்கில திரைப்படங்கள் மிகவும் பிடிக்கும், உங்களுக்கு எந்த மாதிரியான திரைப்படங்கள் பிடிக்கும் என்று கேட்டான். அவனது இந்த கேள்விக்கு நான் அவனை முறைத்து பார்த்தேன். அவன் சிரிக்க ஆரம்பித்தான். அண்ணி, நீங்கள் என்னை உங்கள் நண்பராக நினைக்கலாம். கொழுந்தன் மற்றும் அண்ணிக்கு இடையே இவ்வளவு நட்பு இருப்பது இயல்புதான். மேலும் நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறீர்கள். அண்ணன் உங்களுடன் சரியாக நடந்து கொள்ளவில்லை. இந்த இளமை பருவத்தில் உங்களை தனியாக விட்டுவிட்டு சவுதி அரேபியா சென்று விட்டார் என்றான். அவனது பேச்சை கேட்டு என் முகம் சிவந்து போனது. நான், எனக்கு தலைவலி இருக்கிறது, நீ உன் டீயை உன் அறைக்கு சென்று குடி என்றேன். நான் காதல் உணர்வுள்ள பெண்ணாக இருந்த போதும் நான் இவையெல்லாம் என் கணவருடன் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். என்னிடம் இது போன்ற விஷயங்களை பேசுவதற்கு என் கொழுந்தனுக்கு என்ன உரிமை இருந்தது? நான் மிகவும் கண்டிப்பான குரலில் என் கொழுந்தனிடம் அங்கிருந்து செல்லுமாறு சொன்னேன். அவன் உடனே தன் கப்பை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று விட்டான். என் கொழுந்தன் தயக்கமின்றி என்னிடம் தன் விருப்பங்களை சொல்லி வந்தான். அடுத்த நாள் காலை நான் காலை உணவு சமைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது என் கொழுந்தன் அண்ணி அண்ணி என்று கூப்பிட்டுக் கொண்டே தன் அறையில் இருந்து குரல் கொடுக்க ஆரம்பித்தான். அவனது குரலை கேட்டு நான் அவன் அறைக்கு சென்றேன். நான் கதவை தட்டாமல் உள்ளே நுழைந்தேன். அப்போது என் கொழுந்தன் தன் சட்டையின் பொத்தான்களை போட்டுக் கொண்டிருந்தான். பாதி பொத்தான்களை போட்ட பிறகு என்னிடம், அண்ணி இங்கு வாங்க, என் சட்டையின் ஒரு பொத்தான் உடைந்து விட்டது, தயவு செய்து இதை சீக்கிரம் வைத்து விடுங்கள், எனக்கு நேரம் ஆகிறது என்றான். நான் தயக்கத்துடன் உள்ளே வந்தேன். என் கொழுந்தன் எனக்கு ஊசியும் நூலும் கொடுத்தான். நான் அவனது சட்டையின் பொத்தான்களை தைக்க ஆரம்பித்தேன். நான் என் வேலையில் மும்முரமாக இருந்தேன். ஆனால் அவன் என்னையே கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனது பார்வை எனக்கு ஒருவித சங்கடத்தை ஏற்படுத்தியது. என் முகத்தின் முன் விழுந்த முடியை அவன் தன் கைகளால் எடுத்து என் காதின் பின்னால் வைத்த போது நான் ஒரு கணம் சுவாசிக்க மறந்துவிட்டேன். நான் அதிர்ச்சியடைந்து பின்வாங்கினேன். அவன் என்னிடம், ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்கள் முடி உங்கள் கண்களை மறைத்தது, அதை நான் பின்னால் தள்ளிவிட்டேன் என்றான். நான் விரைவாக பொத்தானை தைத்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தேன். அவன் என்னிடம் நெருங்க முயற்சிக்கிறான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நான் இப்பொழுது என் கொழுந்தனிடமிருந்து விலகி இருக்க ஆரம்பித்தேன். ஒரு முறை இரவு நேரத்தில் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். யாரோ ஒருவரின் பார்வை என் முகத்தில் விழுவது போல எனக்கு தோன்றியது.
ஆழ்ந்த உறக்கத்திலும் என் கண்கள் விழித்துக் கொண்டிருந்தன. என் அறையில் இரவு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. நான் தூங்கிக் கொண்டிருந்த என் அறையை சுற்றி பார்த்தேன். எனக்கு ஏன் இந்த சங்கடம் ஏற்பட்டது? பிறகு என் பார்வை அறையின் ஜன்னல் மீது விழுந்தது. அந்த ஜன்னல் எப்போதும் மூடப்பட்டிருக்கும். ஆனால் அன்று அது திறந்திருந்தது. நான் அந்த ஜன்னலை திறப்பதே இல்லை என்பதால் அதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தேன். நான் ஜன்னலை மூட எழுந்து சென்றபோது யாரோ என் கொழுந்தனின் அறைக்குள் ஓடுவது போல் எனக்கு தோன்றியது. எனக்கு சிறிதும் பயம் ஏற்பட்டது. நிச்சயமாக அது என் கொழுந்தனாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் நான் அவனை பார்க்கவில்லை. நான் என் அறையில் இருந்து வெளியேறி என் மாமியாரின் அறைக்கு சென்று அவர்களுடன் படுத்துக் கொண்டேன். ஆனால் அவர்கள் தூக்கத்தில் மிகவும் சத்தமாக குரட்டை விடுவதால் என்னால் அங்கே தூங்க முடியவில்லை. அதனால் நான் கட்டாயமாக என் அறைக்கே திரும்ப வேண்டியதாயிற்று. காலையில் காலை உணவின் போது என் கொழுந்தன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். பிறகு அவன் என்னிடம், அண்ணி, உங்களுக்கு அண்ணனை மிகவும் நினைவாக இருக்கும் என்றான். நான், ஆம், எனக்கு அவரை நினைவிருக்கிறது என்றேன். என் பேச்சை கேட்டு அவன், அப்படியானால் நீங்கள் இரவு முழுவதும் புரண்டு புரண்டு படுப்பீர்கள், அண்ணனின் நினைவில் உங்களுக்கு எப்படி தூக்கம் வரும் என்றான். என் கொழுந்தனின் பேச்சுக்கள் எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தின. நான், நீ அதிகமாக பேசுகிறாய், இன்று முதல் என்னிடம் இது போன்ற விஷயங்களை பேசாதே என்றேன். என் பேச்சை கேட்டு என் கொழுந்தன் அங்கிருந்து சென்று விட்டான். அடுத்த நாள் இரவு மீண்டும் என் அறையின் ஜன்னல் திறந்திருந்தது. ஆனால் இந்த முறை ஜன்னலில் யார் இருந்தார்கள் என்பதை நான் பார்த்து விட்டேன். அது என் கொழுந்தன் தான். ஜன்னலை திறந்து நான் தூங்குவதை பார்த்து கொண்டிருந்தான். இதை பார்த்து எனக்கு கோபம் வந்தது. எவ்வளவு அநாகரிகமானவன். அடுத்த நாள் நான் அவனிடம், அவன் என் அறை ஜன்னலில் என்ன பார்க்க வருகிறான் என்று நேரடியாக கேட்டேன். என் கேள்விக்கு அவன் சிரித்து கொண்டே, நீங்கள் தூங்கும் போது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்றான். இதை கேட்டு எனக்கு அவன் மீது மிகவும் கோபம் வந்தது. நான் இனிமேல் இப்படி செய்தால் நான் உன் அம்மாவிடம் புகார் செய்வேன் என்றேன். என் பேச்சை கேட்டு அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் அவன் அங்கிருந்து சென்று விட்டான். ஆனால் இரவில் நான் தூங்கிக் கொண்டிருந்த போது யாரோ என் அருகில் படுத்துக் கொள்வது போல எனக்கு தோன்றியது. என் கண்கள் விழித்ததும் என் கொழுந்தன் இவ்வளவு அருகில் இருப்பதை கண்டு நான் மிகவும் பயந்து விட்டேன். என் அறையில் என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவன், நீங்கள் உங்கள் அறை கதவை திறந்து வைத்துக் கொண்டு தூங்கும் போது இப்படித்தான் நடக்கும், மேலும் உங்கள் கணவரும் இங்கு இல்லை என்று சொன்னான். நான் அவருடைய குறையை நிறைவேற்றலாம் என்று நினைத்தேன் என்றான். அவனுடைய இந்த வெளிப்படையான பேச்சை கேட்டு எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான் படுக்கையிலிருந்து எழுவதற்குள் அந்த வெட்கமற்றவன் என்னை தன் பிடியில் பிடித்து விட்டான். அவன் உடனே என் வாயில் தன் கையை வைத்து, கதவை திறந்து வைத்திருந்தால் யார் வேண்டுமானாலும் உள்ளே வரலாம், நீங்கள் இந்த கதவை எனக்காகத்தானே திறந்து வைத்திருந்தீர்கள், இப்போது ஏன் இவ்வளவு நல்லவர் போல் நடிக்கிறீர்கள் என்றான். நான் ஒருபோதும் அப்படி நினைத்ததில்லை. எனக்கு ஒருபோதும் எந்த ஆபத்தும் இருப்பதாக தோன்றவில்லை. நான் என் கொழுந்தனை ஒரு தம்பியாகத்தான் நினைத்தேன். ஆனால் கொழுந்தன் நெருப்பு போன்றவன் என்று சொல்வது உண்மைதான். அவனிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அவன் என் வாழ்க்கையை அழித்து விட்டான். நான் அழுது கொண்டே இருந்தேன். ஆனால் அவனுக்கு எந்த இரக்கமும் வரவில்லை.
அவன் தன் வேலையை முடித்துவிட்டு மீண்டும் எப்போதாவது விருப்பம் வந்தால் என்னிடம் சொல்லுங்கள் என்றான். நான், நீ எனக்கு பெரிய பாவம் செய்திருக்கிறாய், கடவுள் உன்னை அழித்து விடுவார் என்றேன். அதற்கு அவன், நீங்கள் பார்க்கும் திரைப்படங்களும் வீடியோக்களும் என்ன, நான் செய்தால் என்ன தவறு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். என் வாழ்க்கையில் இப்படி நடக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. அடுத்த நாள் நான் யாரிடமும் சொல்லாமல் என் தாய் வீட்டிற்கு சென்று விட்டேன். நான் இந்த விஷயத்தை என் கணவரிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் சொல்லவில்லை. இதை நான் வேறு யாரிடமும் சொல்லவில்லை. ஒரு நாள் என் தோழி என்னை பார்க்க வந்தாள். அப்போது நான் அவளிடம் நடந்த அனைத்தையும் சொன்னேன். அவள் என்னிடம், நீ ஆரம்பத்திலிருந்தே உன் கொழுந்தனுடன் இவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்க கூடாது. ஆரம்பத்திலேயே அவனை வரம்புக்குள் வைத்திருக்க வேண்டும். இப்போது உன் மாமியார் வீட்டில் உள்ளவர்கள் உன் பேச்சை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என்றாள். இதை கேட்டு நான் அழ ஆரம்பித்தேன். என் பேச்சை கேட்க யாரும் தயாராக இல்லை. என் தோழி, நீ படித்தவள், உன் கணவரிடம் உன்னை சவுதி அரேபியாவுக்கு அழைக்குமாறு சொல். நீ அங்கே ஏதாவது ஆசிரியர் வேலையில் சேரலாம் என்றாள். நான் அப்படியே செய்தேன். என் கணவரிடம், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என்னையும் சவுதி அரேபியாவுக்கு அழைத்துக் கொள்ளுங்கள், நான் அங்கே வேலை செய்வேன், இல்லை என்றால் எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று சொன்னேன். என் கணவர் என்னை சவுதி அரேபியாவுக்கு அழைக்கவில்லை என்றால் நான் விவாகரத்து பெற்றுக் கொள்வேன் என்று நான் முடிவு செய்திருந்தேன். என் கணவர் என் பேச்சை கேட்டு என்னை சவுதி அரேபியாவிற்கு வரவழைத்தார். எனக்கு அங்கே ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலை கிடைத்தது. நாங்கள் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பை வாடகைக்கு எடுத்தோம். நான் மீண்டும் இந்தியாவுக்கு செல்லவில்லை. அங்கே என் புதிய வாழ்க்கையை தொடங்கினேன். நான் என் மனதை தூய்மையாக வைத்திருக்கவில்லை. அதனால் தான் இது போன்ற கவர்ச்சி வீடியோக்களை பார்த்தேன். என்னிடமிருந்து ஒரு பெரிய பாவம் நடந்துவிட்டது என்பதை நான் உணர்ந்தேன். அதனால் நான் உடனடியாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். என் மொபைலில் இருந்து எல்லா கெட்ட விஷயங்களையும் நீக்கிவிட்டேன். என் எண்ணங்களையும் தூய்மைப்படுத்தி கொண்டேன். பிறகு என் கணவர் இந்தியாவுக்கு செல்ல தொடங்கிய போது நான் மீண்டும் வர மறுத்துவிட்டேன். நான் வரமாட்டேன், நீங்கள் விடுமுறையில் சென்று வாருங்கள், நான் உங்களுக்காக இங்கே காத்திருக்கிறேன் என்றேன். என் கணவர் தனியாகவே இந்தியாவுக்கு சென்றார். ஆனால் அவர் அங்கு ஒரு வாரம் மட்டுமே தங்கி உடனே திரும்பி வந்து விட்டார். அவர் வந்ததும் என்னிடம், நான் உன்னை அங்கு மிகவும் நினைத்தேன், அதனால் தான் உடனே திரும்பி வந்துவிட்டேன், என் மனம் அங்கு சரியாக இல்லை என்றார். பிறகு சில காலத்திற்கு பிறகு கடவுள் எனக்கு குழந்தைகளை கொடுத்தார். எனக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர். நான் அவர்களை மிகவும் நன்றாக வளர்த்தேன். பிறகு என் கொழுந்தனின் மனைவி வேறு ஒரு ஆணுடன் பிடிபட்டார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. இப்போது நான் என் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் குடும்பத்துடன் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். நன்றி.